வணக்கம் அன்பர்களே, வாழ்க வளமுடன். எல்லா செல்வமும் எல்லோருக்கும் கிடைத்து பெருவாழ்வு வாழ வாழ்த்துக்கள் அன்பர்களே. இன்றைய தலைப்பு எதில் பத்தி பார்க்க போறோம்னா, அற்புதமானது. அதாவது கடனை ஒழிக்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தக்கூடிய ராசியோடைய கல் உப்பு பரிகாரத்தை பத்தி பார்க்க போறோம். எல்லோருக்கும் கடன் என்பது இருக்கத்தான் செய்யும். ஆனால் நான் சொல்லக்கூடிய இந்த மூன்று ராசிக்காரர்களுக்கு அதிக சுமையும் அதிக மன அழுத்தத்தையும் உயிர் வாழ்வதே பெருசு என்று போராடக்கூடிய அமைப்பை உருவாக்கக்கூடியது இந்த மூன்று ராசிக்காரர்கள். அப்ப இந்த மூன்று ராசிக்காரர்கள் இந்த கல்லுப்பு பரிகாரம் செய்தால் நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் இழந்த செல்வத்தை மீட்டெடுத்திருவீர்கள். அது மட்டுமல்ல அன்பர்களே, மகர ராசி, கும்ப ராசி, கடக ராசி, மகரம், கும்பம், கடகம், இந்த மூணு ராசிக்காரர்கள் என்ன செய்வார்கள் என்றதே தெரியாது. எப்படி கடன் இவர்களுக்கு வரும்னே தெரியாது. கடக ராசிக்கு அட்டமத்து சனி நடக்கிறது, கும்ப ராசிக்கு சென்மச்சனி நடக்கிறது. அதே மாதிரி மகர ராசிக்கு குடும்ப சனி, வாக்கு பாதம் என்று சொல்லக்கூடிய சனி பகவானுடைய அனுக்கிரகம் அவர்களை பிடித்து தாக்குகிறது. அப்ப அந்த சனி பகவான் அவர்களை தாக்கும் பொழுது ஏதோ ஒரு வழியில அவர் கர்மாவை அணிவிக்க வேண்டிய சூழ்நிலையை உருவாக்கி கொள்கிறார். அப்ப கர்மா சின்ன விஷயமா இல்ல, பெரிய அளவுக்கு அவர்களை தாக்குவார். என்ன சனியோடைய வீடு தானே சாமி, மகரம் கும்பம் சனியோடைய வீடுகளே, அவங்களையுமா தாக்குவாரு அப்படின்னா நிச்சயமா சனி என்பது நீதிமான், நல்லவர் கெட்டவர் என்று பாகுபாடு பார்ப்பது இல்லை. எல்லா பேத்துக்கும் அந்த கர்ம வினை பலன் என்பது ஏழரை சனி கண்ட சனி நடக்கும் பொழுது மற்ற ராசிக்காரர்கள் உயிர் போகும் அளவுக்கு தண்டனை கொடுக்கக்கூடிய அமைப்பை உருவாக்குவார். ஆனால் இந்த மகர கும்ப ராசிக்காரர்களுக்கு தலைக்கு வந்தது தலைப்பாகையோட போயிருச்சு என்று சொல்ற அளவுக்கு மாத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பை உருவாக்குவார் அன்பர்களே. அப்படிப்பட்ட அற்புதமான அந்த கல்லுப்பு பரிகாரம் செய்தால் நம் வாழ்க்கையில் நிச்சயமாக வெற்றி கொள்ளலாம். அப்ப அந்த கல்லுப்பு பரிகாரம் எப்படி செய்வது, எந்த மாதிரி செய்தால் இவர்கள் கடனை, ஏன்னா இந்த மகர ராசிக்காரன் கும்ப ராசிக்காரங்க கடன் என்பது அவர்களை அறியாமையே வந்துடும். எப்படி வருதுன்றே தெரியாது. ஏன்னா ஏழரை சனி வரும்போதுதான் அவமானங்களும் அசிங்கங்களும் தன்னை தலைகுனிய வைப்பதும் இந்த சனி பகவானுடைய வேலை. ஒருவன் கம்பீரமா போறானா அவனை அடுத்த நொடியை கூப்பிடுவார், இங்க வா, சகதி எடுத்து சட்டையில வீசின மாதிரி வீசி விடுவார். வெள்ளை சட்டையா போறியா, இங்க வா, நீ வெள்ளை சட்டையோட போக முடியாது, உனக்கு இதாண்டா தண்டனை. ஐயோ இப்பதான் வெள்ளை சட்டை போட்டு போனோம், அதுக்குள்ளேயே இப்படி அழுக்காயிருச்சு அப்படின்ற அளவுக்கு நம்மளுக்கு கஷ்டத்தை கொடுக்கக்கூடியவராக இந்த சனி பகவான் இருப்பார். அப்ப இந்த சனி உடைய தாக்கத்தினால நம்ம எல்லாத்தையும் இழப்போம். பொண்ணை இழப்போம், பொருளை இழப்போம், குடும்பத்தை இழப்போம், அசிங்கத்தை இழப்போம். அப்ப அந்த அசிங்கம் ஒருவனுக்கு எப்பொழுது ஏற்படுத்துவாரோ எல்லாத்திலும் அவனுக்கு தன்னிறைவு இல்லாத ஆக்குவார். சொத்து சுகம் எல்லாத்திலும் அவன் எது எது தொழில் பண்றான்னா தொழிலை முடக்குவார், உடல்நிலையில் பீடையை கொடுப்பார். இப்படி எண்ணற்ற வியாதிகளை கொடுத்து அவனுடைய வாழ்க்கையை போராட்டத்தை கொடுப்பார். அப்ப சனி நடக்கும்போது ஒருத்தன் கஷ்டப்படுறான்னா நிச்சயமாக அவனுக்கு ஏழரை சனி நடந்து இருக்குது என்பதை நாம் முற்றிலுமாக தெரிந்து கொள்ளலாம் அன்பர்களே. அப்ப இந்த சனிக்கு கல் உப்பு பரிகாரம் என்பது மிக சிறப்பாக இருக்கிறது. அப்ப இந்த கடகராசிக்கு அட்டமத்து சனின்னு சொல்லிட்டு அகப்பட்டவனை அட்டமத்து சனி. கடகராசிக்காரர்களை சொல்லவே வேணாம். போட்டு எண்ணெய் சட்டியில வறுத்து எடுக்கிற மாதிரி நரகத்தில் எப்படி ஒருவனை வறுத்தெடுப்பார் என்று நாம் கேள்விப்பட்டிருப்போமோ அந்த அளவுக்கு நரக வேதனை அடையக்கூடியவர்களாக இந்த கடகராசிக்காரர்களுக்கு இருக்கு. அது மட்டுமல்ல அன்பர்களே, இந்த கும்பராசிக்காரர்கள்லாம் இறந்து போயிடலாம், நான் வாழ்ந்து என்ன, எல்லாமே போச்சு அப்படின்னு சொல்லி இருக்கக்கூடியவர்களும் உண்டு. மகர ராசிக்கு தன்னுடைய குடும்பத்தை இழந்துருவாரு. மனைவி மக்களோட டைவர்ஸ் ஆகி நிக்க வேண்டிய கோர்ட்ல நிப்பார். நல்லா அந்த மனைவியை காதல் பண்ணி அனோனியமாக வாழ்ந்த வாழ்க்கையை கூட இழந்து நீ யார் நான் யார் என்று அந்த மனைவி சொல்லக்கூடிய அமைப்பை உருவாக்குவது இந்த மகர ராசிக்காரர். அப்படிப்பட்டு கிரகத்துடைய திசா புத்தியும் அவர்களுக்கு சரியில்லை என்றால் நிச்சயமாக போராடுவார்கள். அப்ப எல்லாத்தையும் ஒரு மனிதனை ஏற்படுத்துவது ஆடம்பரமான வாழ்க்கை வாழ்வதற்கும் அவனை வாழ்க்கை வசதியை பெருக்குவதற்கும் வீடு மனை இப்படி சொத்து சுகத்தெல்லாம் கடை வாங்கி சேர்க்க வச்சிருவார். சேர்த்துட்டு பின்னாடியே அந்த கடன்காரனை வீட்டுக்கு அனுப்பிடுவார். அப்ப அதனாலேயே குடும்பத்துடைய பிரச்சனையும் உருவாக்குவார். அப்ப அந்த சனி பகவானை நம்ம எப்படி அவர்கிட்ட இருந்து கல் உப்பு பரிகாரம், கல் உப்பு பரிகாரத்தினால அனைத்தையும் வெல்லலாம். அப்ப மிதுன ராசிக்காரர்களும் இதுல சேர்த்துக்கலாம். ஏன்னா அவர்களுக்கும் இன்னைக்கு ரொம்ப பிரச்சனை. குரு விரயஸ்தானத்துல இருக்கிறார். அப்ப குரு விரயஸ்தானத்துல இருக்கும்போது அவர்கள் எவ்வளவு சம்பாதிச்சாலும் அந்த பணமானது விரயமாகிக்கிட்டே இருக்கும். அப்ப சம்பாதிக்கிறதும் சரி எந்த இதுவும் சரி உடல்நிலை அவர்களுக்கு அடிக்கடி சோர்வு. 12ஆம் இடத்தில் குரு இருக்கும் பொழுது நம்மளுடைய தூக்க இன்மை பிரச்சனையை கொடுப்பார்.
அப்ப மிதுன ராசிக்காரனை எடுத்து கேட்டோம்னா ஆணும் பெண்ணும் எனக்கு தூக்கமே இல்லை, நைட்டு பூரா மொபைலை நோண்டிக்கிருக்கே அப்படின்னு சொல்லுவான். அப்படி செய்யக்கூடியது இந்த குரு. அப்ப இந்த மற்ற ராசிக்காரர்கள் ஓரளவுக்கு தப்பிச்சிருவாங்க. ஆனால் இந்த 4 ராசிக்காரர்கள் கடன் சுமை என்பது அவர்களுக்கு தலைக்கு மேல் பாரமாக இருக்கும். அப்ப அந்த பாரத்தை இறக்கி நம்ம அடுத்து வெற்றி வாகை சூட வேண்டும் அல்லவா? அதற்காக தான் இந்த கல் உப்பு பரிகாரம் அன்பர்களே. இந்த கல் உப்பு எதை சார்ந்ததுன்னா சந்திரனுடைய ஆதிக்கம். சந்திரன் யார்? மனம் குளிர்ச்சி அடைந்தவர், நிலவை கூறியவர். நிலவு எப்படி ஒரு மனிதனுக்கு ஒளிமயமான வெளிச்சத்தை கொடுத்து குளிர் வைக்கிறதோ அதற்போல்தான் நம்மளுடைய தாயை குறிக்கக்கூடியதும் இந்த சந்திரன். அப்படிப்பட்ட சந்திரனை நாம் கல் உப்பாக பாவித்து, கல் உப்பு ஒரு சின்ன ஒரு மண் இதுல வச்சுக்கணும். இந்த மாதிரி மண்ணுடைய மண் தத்துவத்தை எப்படி, ஏன்னா பஞ்சபூதத்துல நீர், நிலம், நெருப்பு, காற்று, ஆகாயம். இந்த பிரபஞ்சத்துல இந்த மண்ணினால் செய்யப்பட்டக்கூடிய எந்த பொருளா இருந்தாலும் அதுக்கு ஒரு மகா சக்தி உண்டு. அதுல உங்களுடைய தொழில் நிறுவனம், தொழில் ஸ்தானத்துல வேற எந்த இடத்துல இருந்தாலும் கொஞ்சம் முடக்கமா இருக்கு, தொழில் ஓடல, இந்த நான் சொல்ற ராசிக்காரர்கள் நிச்சயமாக தொழில் ஓடாது, எதிரிகளுடைய பலன் அதிகமாக இருக்கும், கோர்நாடு கேஸ் இதுல எல்லாம் ரொம்ப இழுப்பறியா இருக்கும், கடன்லாம் அதிகமா இருக்கும். இந்த சுமையை குறைக்கிறதுக்கு வேற ஒண்ணுமே கிடையாது, சந்திரன் சொல்றோம். அப்ப ஒரு மண் பாத்திரத்திலான ஒரு இதுல எடுத்து கல் உப்பை போடுங்க. கல் உப்பு சொன்னே சந்திரனுடைய ஆதிக்கம். சந்திரன் ஒரு மனிதனுக்கு வந்துவிட்டாலே அனைத்தையும் வெற்றி கொள்ளலாம். மனம் ஒரு நிலையானால் எல்லாமே வெற்றி அடையலாம். அப்ப அந்த சந்திரனை நாம் பாவிக்கக்கூடிய அமைப்புக்கு ஒரு சின்ன மண் ஒரு பாத்திரத்துல எடுத்து வச்சுங்க. அது மண்ணுடைய சட்டியா இருக்கக்கூடியதா இருக்கணும். அதுல கல் உப்பு போடுங்க. அது எப்ப போடணும்னா செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரையில போடுங்க. அதுதான் கடனை அடைக்க வேண்டும். உங்களுக்கு கடன் இருக்கு, தொழில் நிறுவன சார்ந்துள்ள கடை இருக்கு, வீடு கட்டுறதுல கடை இருக்கு, இப்படி எந்த கடை இருந்தாலும் மனசுல உங்களுடைய இஷ்ட தெய்வம் என்பதை பார்ட்டிலும் முருகனை கடனுக்கு உரிய தெய்வமாக பாவிக்கிறார்கள். முருகன் வந்து கடன் யாருக்கு அதிகமாக இருக்கிறதோ, பூமி பிரச்சனை யாருக்கு அதிகமாக இருக்கிறதோ அவர்கள் முருகனை கும்பிட்டீர்கள், நிச்சயமாக அந்த பிரச்சனையை முற்றிலுமாக சரி பண்ணுவார். அதற்காக தான் அவரை செவ்வாய் பகவானாக நம்மளுடைய ஜோதிட ரீதியாக கருதுறோம். அப்ப செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரையில இந்த மாதிரி கல் உப்பை போட்டு அதுல 8 ஏலக்காய் 8 பீஸ் அதுல போட்டுருங்க. அது போக 7 கிராம்பு போட்டுருங்க. சிறிது அளவு மிளகு அது மேல தூவிடுங்க. இந்த மாதிரி இப்படி தூவிட்டு எனக்கு கடன் அடையணும் அப்படின்னு உங்களை முருகனை மனதார செவ்வாய் ஓரையில செஞ்சுட்டு வாங்க. இப்படி கடக ராசிக்காரர்கள், கும்பராசிக்காரர்கள், மிதுனம் இந்த மாதிரி ராசிக்காரர்கள் செய்து வரும்போது நிச்சயமாக உங்கள் கடன் பிரச்சனை மழை கண்ட பனி போல் என்று சொல்வார்கள். அந்த அளவுக்கு உங்களுக்கு எவ்வளவு ஒரு துன்பம் இருக்கிறதோ அனைத்து துன்பமும் ஒளிந்து வாழ்க்கையில் வெற்றி வாகை சூடக்கூடிய நாளாக 2025 பிறக்கக்கூடிய நாளில் இருந்து உங்கள் வாழ்க்கையின் வெற்றி சாதனையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய அமைப்பு உருவாகும். யாரெல்லாம் உங்களை ஏளனமாக பேசினார்களோ அவர்கள் முன்னாடி நீங்க கம்பீரமாக செயல்படக்கூடிய காலம் வந்துவிட்டது என்பதை மகிழ்ச்சியாக கூறுகிறேன் நண்பர்களே. நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் எல்லா செல்வமும் பெற பெருவாழ்வு வாழ வாழ்த்துக்கள் நண்பர்களே. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த தகவலை சந்திப்போம்.